அர்டிகேரியா அப்படின்னா இது வந்து ஹைவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தோல் தடிப்பு, தமிழில் வந்து காணாக்கடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அலர்ஜினால் வரக்கூடிய தோல் தடிப்பு இது குழந்தைகளுக்கு வரும், பெரியவங்களுக்கு வரும். ஸோ காரணம் இல்லாமல் அன்னோன் காஸ்ட்லேயும் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. குழந்தைகளுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுட் அலர்ஜி இருக்கும். சில பேருக்கு போலன் அலர்ஜி. போலன் அப்படின்னா மகரந்த தாட்கள், பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்த தாட்கள் மூலமாக அலர்ஜி உண்டாகுறதுனால வருது. ஃபார்மர்ஸ்க்கு இப்போது விவசாயிகள்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணும்போது, உரங்கள்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த அலர்ஜினாலேயும் வந்துட்டு அவங்களுக்கு ஸ்கின்ல வரக்கூடிய தடிப்புகள். இதில் வந்து அக்யூட்டும் இருக்குது, க்ரானிக் இருக்குது. அக்யூட் அப்படிங்கும்போது சடனாக வந்துட்டு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் போயிடும். க்ரானிக் அப்படின்னா தொடர்ந்து ஒரு சில வாரங்கள் தொடர்ந்து நம்மளோட தோல் தடிப்பு உடம்பு ஃபுல்லாகவே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஹைவ்ஸ் டிசீஸில் உணவு, சில வகை உணவுகள் ஒத்து வராதனால, எக்ஸாம்பிள் சிக்கனோ அல்லது சீ ஃபுட் அலர்ஜி இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி தோல் தடிப்பு உண்டாகும். சில பேருக்கு வந்து எக்ஸசிவாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்னாலேயும் வரும். இன்னும் சில பேருக்கு எக்ஸசிவ் கோல்டு, அதிகமான குளிர் மற்றும் வெயில், இது எல்லாத்தினாலையும் வரக்கூடியது. பிபினாலையும் இது வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எந்த வகையான தோல் நோயாக இருந்தாலும் சரி, நம்ம பிளட்டை வந்து டீடாக்ஸ் பண்ணணும். ஸோ குடல் கழிவுகளை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு பேதி மாத்திரை, சித்த மருத்துவத்தில் 4 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மாத்திரை எடுக்கிறது மூலமாக நம்மளோட குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம நீக்கிறோம்.